வணக்கம். இன்றைக்கி நம்ம Virundhombal ஒரு ஈஸியான டிஃபன் சாம்பார் எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். இந்த சாம்பாருக்கு வந்து பாசிப்பருப்பு வச்சு செய்ய போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. குக்கரில் பாசிப்பருப்பு சேர்த்துட்டு அது கூட தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு இதுக்கு வந்து ஒரு நாலு பச்சை மிளகாய், ஒரு கத்திரிக்காய், ஒரு கேரட்டு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எந்த காயினாலும் சேர்க்கலாம். உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், உங்களுக்கு எது விருப்பமோ சேர்த்துக்கோங்க. ரெண்டு தக்காளி பழம். இதெல்லாம் நம்ம ப்ரெஷர் குக்கரில் முதல்ல வேக வச்சு எடுத்துருவோம். இது கூட ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி, ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு மூணு விசில் வர வரைக்கும் வேக வச்சு வச்சுக்கோங்க. இப்போ இந்த சாம்பாருக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷான பொடி ரெடி பண்ண போகிறோம். கடாய் சூடானதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா, தனியா லேசாக வறுப்பட்ட உடனே காஞ்ச மிளகா, ஜீரகம், வெந்தயம் இதெல்லாம் நம்ம வறுக்க போகிறோம். இந்த பொடிக்கு வந்து பருப்பு எதுவும் தேவையில்லை. ஒரு மூணு காஞ்ச மிளகா, அது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். இந்த வெந்தயமும் சீரகமும் சேர்த்துருக்கனால ரொம்ப கருகிட அளவுக்கு வறுக்க வேண்டாம். நல்லா வாசம் வந்த உடனே ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு நல்லா கொர கொரப்பாக பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம இந்த இந்த சாம்பாருக்கு வந்து இந்த பொடி வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ பொடி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வேக வச்சதை லேசாக மேஷ் பண்ணிப்போம். ரொம்ப நை நைஸாக மசிக்க வேண்டாம், லேசாக மசித்தா போதும். இந்த தக்காளி, பச்சை மிளகாலாம் கொஞ்சம் கொஞ்சம் மசிச்சுட்டா மசிச்சு விட்டுட்டு இப்போ வந்து எண்ணெய் ஊற்றி சூடானதும் கடுகு உளுந்து தாளிச்சுக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் கடுகு உளுந்து, ஒரு சின்ன துண்டு பெருங்காயம், அது கூட ரெண்டு காஞ்ச மிளகாய், இதெல்லாம் சேர்த்து லேசாக வறுப்பட்ட உடனே ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சின்ன வெங்காயம் நறுக்கி நறுக்கி வச்சுருக்கேன். இந்த மாதிரி பாதி பாதியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து லேசாக வதக்கிட்டு கருவேப்பிலை கொஞ்சம். இந்த சாம்பாருக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. லேசாக வதங்கின உடனே இப்போ வந்து இந்த சாம்பாருக்கு வந்து புளி சேர்க்க வேண்டாம், தக்காளி பழம் மட்டும்தான். இப்போ இதில் வந்து ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணியிலேயே நல் இந்த வெங்காயம் நல்லா வேகட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் தண்ணி தான், இப்போ சேர்க்குற தண்ணி தான். அதுக்கப்புறம் நம்ம தண்ணியும் சேர்க்க போகிறதில்ல. இப்போ சாம்பாருக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதித்த உடனே இப்போ நம்ம மசிச்சு வச்சுருக்க கலவையை சேர்த்துருப்போம். நம்ம பருப்புலாம் சேர்த்ததுக்கப்புறம் தண்ணி சேர்க்க வேண்டாம், முதல்ல சேர்க்குற தண்ணி தான். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆன உடனே நல்லா கொஞ்சம் ஒரு கொதி வரட்டும். கொதி வந்த உடனே ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்க்கணும். இந்த பொடி வந்து நம்ம ஃபைனல் ஸ்டேஜில் தான் சேர்க்க போகிறோம், முதல்லே சேர்க்கக்கூடாது. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு எல்லாம் சேர்ந்து. இப்போ சின்ன துண்டு வெல்லம் வெல்லம் சேர்ந்து நல்லா கரைஞ்ச உடனே இந்த நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க மசாலா வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரும். அது ஃபுல்லாத்தையும் சேர்த்துருங்க. இந்த அளவு பருப்புக்கு நம்ம தயார் செஞ்சுருக்க பொடி வந்து சரியாக வரும். இந்த சாம்பார் வந்து நாலு நாலு பேர் அளவுக்கு சாப்பிட்றது கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த பருப்புலாம் சேர்க்காதனால இது கட்டிகள் எதுவும் சேராது. நல்லா கலந்து விட்டுட்டு இந்த பொடி சேர்த்த உடனே ஒரு மூணு நிமிஷம் கொதிச்சா போதும். ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை.
கொதிச்சுட்டு கடைசியாக தாராளமாக கொஞ்சம் கொத்தமல்லியில் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொத்தமல்லியில் சேர்த்துட்டு இறக்கியாச்சுன்னா சூப்பரான Quick tiffin sambar ready ஆயிடுச்சு. இட்லி, தோசை, பொங்கல் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சாம்பார் வந்து. இப்போ பொடியாக நறுக்கின கொத்தமல்லி கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கடைசியாக உங்களுக்கு விருப்பம்னா கொஞ்சம் போல் நெய் சேர்த்து இற இறக்கிக்கலாம். நான் ஒரே ஒரு டீஸ்பூன் சேர்க்க போகிறேன். ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்மளோட இந்த பாருங்கள் தண்ணி இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருக்கும். ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது இந்த சாம்பார் வந்து. நம்மளோட Quick tiffin sambar ready ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். நன்றி.